<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. நண்பாற்றார் ஆகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை. அப்படின்னு என்ன அர்த்தங்க? நட்பு கொள்ள முடியாதவராய் தீயவை செய்கின்றவரிடத்திலும் பண்புடையவராய் நடக்க முடியாமை இழிவானதாகும் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். நண்பாற்றாராகி, ஒருவேளை அவங்க நம்மிடம் நண்பர்களாக அவர்களால் பழக முடியல, சரிங்களா? அப்படி இருந்தாலும் அவங்கக்கிட்ட நம்ம என்ன பண்ணக்கூடாதான்? அவர்களுக்கு நாம் கெடுதல் செய்யக்கூடாதான், பண்பில்லாமல் நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி நடந்து கொண்டோம் என்று சொன்னால் அது இழிவு அப்படின்னு சொல்றார். நம்மிடம் தோழமை பாராட்ட முடியாமல், நம்மகிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக அவங்களால பழக முடியலங்க, அப்படிப்பட்டவர்களிடமும் நம்ம எப்படி பண்போடு தான் நடந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை பண்பில்லாமல் நம்ம நடக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது இழிவு, கேவலம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? அப்போ பண்பு இருந்தால் பகைவரிடத்திலும் எனது பாசமாகத்தான் பழகணும். நன்றி, வணக்கம்.